Friends, நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறது, சரிங்களா? மீன் பிடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மெத்தட் இருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜில் இந்த மாதிரி தண்ணி போகிறதுல பார்த்தீங்கன்னா ஒரு மீன் பிடிப்பாங்க. அதை பற்றி நான் உங்களுக்கு இப்போ வந்து காட்ட போகிறேன், சரிங்களா? வாங்க, அது எப்படி எப்படி பிடிப்பாங்க, அது என்ன மெத்தடு, அது பார்க்கறதுக்குலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன், வாங்க. இதுதாங்க பொற போகிறது. பொற போகிறதுனா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பானை ஒன்று வச்சுருவாங்க, சரியா? இங்கேருந்து வர தண்ணியில் வந்து குதிக்கிற மீன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ரிஃப்ளெக்ஷன் ஆகும், சரிங்களா? இந்த பக்கம் குச்சி இது உள்ளே போயிட்டு இங்கே ஒரு பானை இருக்க, பானையில் வந்துடும். இந்த பக்கம் ஒன்று வைப்பாங்க, இந்த பக்கம் வந்துடும். நம்ம அவங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது நம்ம எப்படி வைப்பாங்க, அது எப்படி மீன் பிடிப்பாங்க, அதை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். வந்து எல்லாத்தையுமே பார்த்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே தாண்டி போகிறது வீடியோ எடுக்கிற பாருங்க. ஆமாம், அப்படி இது மாதிரிலாம் நீங்கள் தாண்டி போயிருப்பீங்களா உங்கள் ஊரில்? உங்கள் ஊரில் இது மாதிரி இருக்கா? கண்டிப்பாக எல்லா வில்லேஜ்லையும் எல்லார் ஊர்லேயுமே இருக்கும் அது. இங்கேருந்து பாருங்கள், இங்கேருந்து பார்க்குறதுக்கு இந்த தண்ணி, இந்த பில்லு, இந்த பக்கம் போகிறதே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இது தண்ணி கம்மியாக போகுது, தண்ணி ஜாஸ்தியாக போனால் நல்லாயிருக்கும். ஜாஸ்தியாக போகுது வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். Guys, thank you. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நம்ம நிறைய வீடியோ போடுவோம். இங்கே பாருங்கள், இன்னும் தண்ணி ஜாஸ்தியாக குதிக்குது. ஒரு பிளான் ஒன்று ரெடி பண்ணிருக்கானுங்க. இவன் தான் வந்து ஆப்ரேட்டர் மச்சான் வலிக்கு, இவர் கொஞ்சம் கோ ஆப்ரேட்டர், இவர் தான் வந்து அட்வைசர், இவர் புண்டை அட்வைசர். இவர் ஒரு மயிறு தெரியாது இவருக்கு புண்டைக்கு. நோ போட்டு கட்டின்னு இருக்காங்க மச்சான். கட்டணும் என்னன்னு தெரில. நம்ம உங்களுக்கு அதை கட்டுறப்பட்டு உங்களுக்கு சொல்கிறோம். கத்தியில் அறத்துக்குப்பா.
காசு பணம் அதிகமாக சேர்ந்துச்சியா?
அப்படிதான் சுபாஷுக்கு பணம் சேர்ந்து போச்சு.
இதான் நம்ம யூடியூப் சேனல். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
சுபாஷ் பணம் இனிமே முக்கியம் இல்லை, எங்கள் மச்சான் கிட்ட இல்லாத பணமாக வாங்கிட்டு இருக்குது. மச்சான் வந்து ஒரு இன்ஜினியரிங் மூலம் வச்சு நான் கட்டுனுக்குறாங்க மச்சான்.
இவ்வளோ பணத்தை வச்சு ஒரு கூழ முடியாதுடா கூழ.
சரிப்பா, நீ சொல்கிறது கரெக்டாக தான்ப்பா. காசு வச்சு ஒரு போடுவோம் முடியாது, எல்லாம் பார்ப்பாங்க.
அப்படியே எத்துறாது என்னெல்லாம். நீ
நான் மச்சான் ஸ்டாப் பண்ணிட்டா கண்டினியூ பண்ணு மச்சான்.
அது எப்படி முடி சூப்பராக வளர்க்க முடியுது?
ஐயோ ஐயோ, தலை கம்மு தலை, அதுதான் தலை கடுப்பாக்குது நம்மளுக்கு. வட்டின தலை முடிய
தல ரெட்டாதா தல. நானே உன்னை பார்த்தா இப்போ வளர்க்க போறேன்னா அது என்ன
வாடா டேய்.
கட்டு மச்சான்.
கேட்டா என்ன ட்ரீம் யாருன்னு கேட்டால் ஆடின்னு சொல்லிடுவேன்
அப்பாடியா, எங்க மச்சான் எனக்கு இந்த நூலை?
கடையில்.
சரியான காமெடி பா. நாளைக்கா சிரிக்கிறேன் வாய் பேசல, அது ரூம் போட்டே இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கட்டினுக்கிறாங்க, கரெக்டாக வந்து கட்டி முடிக்கல. இதை பார்த்தீங்களா, ஒரு லேயர் எடுத்துட்டாங்க, ஒரு கட்டினுக்கிறாங்க.
மோசேல ஏற்றினா கூட அவ்வளோதான் குவாலிட்டி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனோட டெஸ்டிங் பார்த்துக்கிறாங்க, 4Kல எந்த ஃபோன் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. இவர் வந்து நூல் கட் பண்ணிருக்காரு. நூல் கட் பண்ணிட்டு கட்டிட்டு அதில் கட்டிட்டீங்கன்னா நம்ம மீன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறோம்.
இதுதான் நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ். இன்னும் ஃபாலோ பண்ண மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க.
இதில் வந்து தண்ணி வெடியும், அதுக்காண்டி இது.
எலச்சின்னு ஓடி போடுவா கீயோ இல்லாட்டி அப்போதான் கரெக்டாக இருக்கும்.
டே அங்கே இது மாதிரி வைக்குதுல, இது மாதிரி தான் கட்டுவாங்களா? அங்கே வச்சது கூட நிறைய இடத்துல வைப்பாங்களா? அது வந்து பாய் வைப்பாங்களா ஒரு சில இடத்துலலாம்.
இருக்கட்டும்.
இதில் வந்து ஓட்டம் அதிகமாக இருக்கிறதால தண்ணி போயிடும்,
காலி இப்போ தண்ணி போஸ் ஆகுதுல்ல, அப்போ எவ்வளோ தண்ணி வந்தாலும் இந்த பெரிய உலகத்தினால எவ்வளோ
தண்ணி போயிடும்.
ஹலோ காய்ஸ், நம்ம வந்து தண்ணி தான் கிடக்குது, தண்ணி குடிக்கிறோம். நல்லா மூலிகை தண்ணி மாதிரி இருக்குது. என்னங்க கூமாமட்டி எங்கள் வீடான வந்து பாருங்க. உண்மையாவே பாலாறு, கடல், ஏரி எல்லாமே கலந்து எல்லாம் மூலிகை தண்ணி வருது. குடிச்சாவே பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். வீடியோ ஆன் பண்ணுறப்ப நீங்கள் எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓடையில் ஓர தண்ணி குடிங்க, அது வந்து நல்லது. அது வந்து கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். குடிங்க, உங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கும்.
இதுதான் நம்ம ஃபேஸ்புக் பேஜ், மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
அப்பா மூஞ்சி இருக்குறப்பா. இவருக்கு வந்து கட்டுறவருக்கு வந்து மூஞ்சி பார்த்தா அவர் கொஞ்சம் வெக்கப்படுது அவருக்கு. அவங்க ஆள் பாத்திரம் சொல்றவருக்கு அவர் வந்து ஒருத்தருக்காக மட்டும் வாயிரம் ஒரே ஒரு ஜென்மம் அவர் முண்டா.
ஒருத்திக்காக வாயிர ஜாதி அவர் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமா, அவர் ஒருத்தருக்காக மட்டும் தான் அவர் வாய் வார அவர். ஆனா பாக்குறது மட்டும் 11 20 பாப்பாரு. அதுதான் கணக்குல வரும்னு தெரியல. ரீல்ஸ்ல மட்டும் 20 30 பொண்ணு பாப்பாரு. கட்டி முடிச்சிட்டிங்களா?
ஸ்லோமோ வீடியோ தான் சென்ட் பண்ணுவார் அவர்.
ஆமா, ஸ்லோமாவோ மத்தியமாக இருக்காரு.
நீங்கள் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, இங்கே பாருங்க ஜூம் பண்ணி அனுப்புவார் அவர். அந்த மாதிரி வீடியோ தான் இவர் செல்ஃபோனுக்கே ஃபஸ்ட்டு வரும்.
இருட்டு
இப்போனா பானை தான் வெறுப்பாகுது.
மொத்தி போயிருக்கிட்டேன். அர்த்தக்காண்டா இங்கே தான் இருக்குது இல்லை.
அம்மா அது
காய்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா புற போட்டுனுக்குறோம். இதான் புற போகிறதுக்கான எக்யூப்மெண்ட்டு. மச்சானும் குமார் ரெடி பண்ணுகிறாங்க. தார்பே ரெடி பண்ணுகிறாங்க. தார்பே போட்டு இந்த பக்கம் பானை வைப்பாங்க. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பாலத்தில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேட் வேல் ஓப்பன் பண்ணிட்டுருக்காங்க. அதெல்லாம் மொத்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா போயின்னு இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ அங்கே வந்து பாலத்தை அடிச்சிட்டாங்கன்னா தண்ணி இங்கே வரும். இப்போ வந்து தண்ணி வரல.
எல்லாமே கரெக்டாக வந்து இது மெரிக்காத உள்ள தண்ணி தெளிவாக விட்டு மெரிச்சுன்னா கரெக்டாக இருக்கும்.
சேனல் யூடியூப் சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
மச்சான் வந்து நான் கல்லான இருக்கிறாங்க, கல்ல இருக்குதுன்னு இருக்காரு. மச்சான் பாம்பு இருந்துச்சாங்க பார்த்து மச்சே. ஒரு ரெண்டு பேர் தான் ஆப்ரேட்டரு. இவன் தான் வந்து வேலை செய்து கொண்டு வந்தாங்க, ஏமாத்தி இங்கே உக்காந்துக்கிறான் புறம்போக்கு சுபாஷ். அர்த்தலாம் அர்த்தலாம் ஆளுங்க.
இதுதான் நம்முடைய இன்ஸ்டாகிராம் பேஜ், இன்னும் ஃபாலோ பண்ண மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க.
பூச்சி தான் ப்ரோ என்னதான் இருந்தாலும்.
இந்த தற்கொலை வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணுறதுக்கு போயினுக்கிறான் அவர். அதை எடுத்துக்கிறா ஸ்ரீகாந்த், கருப்பானை எதை எடுத்துக்கிறா. காய்ஸ், பானை போயாச்சு, ரெடி பண்ணிருக்கானுங்க. மச்சான் வந்து பார்த்தீங்கன்னா பானை அழைக்கிறாரு. அவர் வந்து சும்மா இது பண்ணாத இது பண்ணாமல் அங்கே போய் ஓலை வெட்டுன்னு இருக்காரு.
பாலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இந்த பக்கம் வர்றதுக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பாலை வந்து செக் பண்ணுகிறாங்க. ஏகப்பட்ட மீன் வந்துச்சு. மச்சான் வந்து பார்த்தீங்கன்னா பாய் ஒன்று ரெடி பண்ணியிருக்கான். நேராக வந்து உள்ளே வந்து வெய்யறதுக்கு. உங்களுக்கு இருங்க, க்ளோஸ் அப்பில் போய் காட்டுறேன்.
இதுதான் நம்ம ஃபேஸ்புக் பேஜ், மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
எங்க போயிருக்கீங்க? மீன் வந்துச்சுடா. வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து போட்டாச்சு. இருப்பா உக்காந்துக்கிறேன்.
பூண்டுக்காரா சேரகண்டா பூண்டுக்காரா.
காய்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாலை வந்து ரெடி பண்ணிட்டாங்க. எதுக்கு இந்த பாலை ரெடி பண்ணாங்கன்னா, அங்கே இருக்கிற தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த வழியாக வந்து இப்படி வந்து இங்கே குதிக்கிறதுக்காண்டி. இங்கே குச்சிச்சுன்னா இந்த ஹோல்ஸில் போய் அந்த பெரிய ஓட்டையில் போய் விழுந்துடும். ஆந்தது பாருங்க, அதில் போய் விழுந்துடும். அதை பாருங்க, எத்த எத்து பாரு, கை உள்ள வர கை போகிற அளவுக்கு ஓட்டை இருக்குது காய்ஸ். நம்ம கிட்ட போய் கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் பார்க்கலாம். ரெடி பண்ணிட்டாருங்க பாலம். ஏய் ஜாதுரா மச்சான், ஃபுல்லாக ஜாருது தண்ணி வந்து. உங்களுக்கு புற வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து அப்படியே இதுலேருந்து வந்து குச்சி, ஆனால் மச்சே இதில் வந்து பார்த்தீங்கன்னா மீன் அப்படியே இங்கே வந்து குதிக்கும். குச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே செதறி போயிட்டு அப்படியே போய் அந்த ஓட்டையில் போய் விழுந்துடும். உங்களுக்கு பானை வீடியோ வீடியோ கூட காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டு மீன் வந்து பார்த்தீங்கன்னா கையில போய் பிடிக்கிறாரு. உள்ளே பார்த்து கைவிட்டு கலர் இருக்காரு பாருங்க. வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஆடியன்ஸ் இருக்கிறாங்க. அவருக்கு அது ஆகி போய்க்குது கொஞ்சம், அதான் நான் பண்ணுற தலைவர் கொஞ்சம்.
ஏய், உங்க அம்மா நல்லா இருக்காதுடா.
வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா விளாக் முடிச்சிட்டோம். வந்த வழியிலே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயின்னுக்குறோம். இதுதான் பாதை, வந்து அங்கே தான் இருந்தோம். இப்போ முடிச்சிட்டோம். எல்லாரும் ரிட்டன் எல்லாம் வீட்டுக்கு வந்து ஸ்ரீகாந்த்லாம் வந்துக்கிறான். ஸோ நம்மளே ஏதோ இப்போ போயின்னுக்குறோம் வீட்டுக்கு. ஸோ கிட்டத்தட்ட போயிட்டோம். சரிங்களா? சரி காய்ஸ், பார்க்கலாம் அப்புறமா. Thank you. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஏரி குளிக்கிறது வீடியோ பார்க்கலாம்.
இப்படியே போறோம்.